ஹாய் காய்ஸ், வணக்கம் நண்பர்களே. ரயில் பயணிகளுக்கு ஒரு அடித்தூள் அறிவிப்பு. மைசூர் காரைக்குடி நாகர்கோவில் சென்னைக்கு சிறப்பு ரயில். அதே போல் திருநெல்வேலி செங்கல்பட்டுக்கும் சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. காணொளி பாருங்கள். காணொளி பார்க்கறதுக்கு முன்பு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடும் வீடியோ தங்களுக்கு கிடைக்கும். இப்போ காணொளிக்கு போகலாம் வாருங்கள். சென்னை காரைக்குடி மைசூர் இடையே சிறப்பு ரயில் இயக்கப்படும் என தென்மேற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சுதந்திர தினம் மற்றும் வார இறுதி விடுமுறையை ஒட்டி சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. மைசூர் காரைக்குடிக்கு இரு மார்க்கத்திலும் சிறப்பு ரயில் இயக்க அட்டவணையை வெளியிட்டுள்ளது தென்மேற்கு ரயில்வே. அதேபோல் நாகர்கோவிலிருந்து சென்னை தாம்பரத்திற்கும் திருநெல்வேலியிலிருந்து செங்கல்பட்டுக்கும் சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே காணொலியில் நான் போட்டிருக்கிறேன். வரும் 18ஆம் தேதி மற்றும் 25ஆம் தேதி ஆகிய நாட்களில் நாகர்கோயில் தாம்பரம் ரயில் இயக்கப்படும் என்றும், மறுமார்க்கமாக தாம்பரம் நாகர்கோயில் ரயில் 19 மற்றும் 26 தேதியில் இயக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு நேற்று முதல் தொடங்கியது தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரயில் சேவை நமது நாட்டின் மிகப்பெரிய போக்குவரத்து சேவையாக விளங்கி வருவது ரயில் சேவை தான். நாள்தோறும் பல லட்சக்கணக்கான பயணிகள் ரயில் போக்குவரத்தை தம் அன்றாட பயணங்களுக்காக பயன்படுத்தி வருகின்றன. குறைந்த கட்டணம், விரைவான பயணம் உள்ளிட்ட காரணங்களுக்காக பெரும்பாலான பயணிகள் மக்கள் ரயில் சேவையை விரும்புகின்றனர். பயணிகளின் வசதிக்காக அந்தந்த ரயில்வே கோட்டங்கள் சார்பில் பண்டிகை தினங்கள், வார விடுமுறை நாட்கள் மற்றும் சிறப்பு தினங்களில் நகரங்களுக்கிடையேயும் மாநிலங்களுக்கு இடையேயும் அண்டை மாநிலங்களுக்கும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. சிறப்பு ரயில்கள் அறிவிப்பு. அந்த வகையில் சுதந்திர தினம் மற்றும் வார இறுதி நாட்களில் கருத்தில் கொண்டு பயணிகளின் கூட்ட நெரிசலை தவிர்க்க மைசூர் காரைக்குடி இடையே சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இது குறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், வண்டி எண் 06295 மைசூர் காரைக்குடி சிறப்பு ரயில் வரும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி புதன்கிழமை மற்றும் ஆகஸ்ட் 17ஆம் தேதி சனிக்கிழமைகளில் மைசூரிலிருந்து 21:30 மணிக்கும் புறப்பட்டு அடுத்த நாள் 2:45 மணிக்கு காரைக்குடி சென்றடையும்.
காரைக்குடி மைசூர் சிறப்பு ரயில் மறுமார்க்கத்தில் வண்டி எண் 06296 காரைக்குடி மைசூர் சிறப்பு ரயில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வியாழக்கிழமை மற்றும் ஆகஸ்ட் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காரைக்குடியில் இருந்து 19 மணிக்கு புறப்பட்டு அடுத்த நாள் காலை 9:10 மணிக்கு மைசூர் சென்றடையும். இந்த ரயிலில் 2 ஏசி டயர் பெட்டிகள் 3, ஏசி டயர் பெட்டிகள் 6, படுக்கை வசதி கொண்ட பெட்டிகள் 6, பொது பெட்டிகள் மற்றும் 2ஆம் வகுப்பு பெட்டிகள் இருக்கும். இந்த ரயில் மைசூர், மாண்டியா, மடூர், ராமநகரம், கெங்கேரி, KSR Bengaluru, Bangalore cantonment, Krishnarajapuram, Bangarapet, Kuppam, Salem, Namakkal, Karur, Trichy, Pudukkottai ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று காரைக்குடிக்கு செல்லும். நின்று செல்லும் இடங்கள். இந்த ரயில் இரவு 9:30 மணிக்கு மைசூரிலிருந்து புறப்பட்டு 10:25 மணிக்கு மாண்டியா, 10:47 மணிக்கு மடூர், 11:20 மணிக்கு ராமநகரம், 11:52 மணிக்கு கெங்கேரி, 12:30 அல்லது 12:40 மணிக்கு KSR Bangalore, 12:52 மணிக்கு பெங்களூர் கண்ட்ரோல்மெண்ட், 1:05 மணிக்கு கிருஷ்ணராஜபுரம், 1:55 மணிக்கு பங்காரப்பேட்டை, 2:55 மணிக்கு குப்பம், 5:55 மணி 5:50 மணிக்கு சேலம், 6:40க்கு நாமக்கல், 7:10 மணிக்கு கரூர், 9:50 மணிக்கு திருச்சி, 10:48 மணிக்கு புதுக்கோட்டை, 12:45க்கு காரைக்குடி வந்தடையும். மறுமார்க்கத்தில் காரைக்குடி மைசூர் சிறப்பு ரயில் காரைக்குடியில் இருந்து இரவு 7 மணிக்கு புறப்பட்டு புதுக்கோட்டை 7:40 மணிக்கும், திருச்சிக்கு 8:40, கரூரில் 10:10, நாமக்கல் 10:43, சேலம் 11:45, குமாரபுரம் 3:50, பங்காரப்பேட்டை 4:23, கிருஷ்ணராஜபுரம் 5:15, பெங்களூர் கண்டோன்மெண்ட்டு 5:28, பெங்களூர் 6:05, கெங்கேரி 6:35, ராமநகரம் 7:03, மடூர் 7:30, மாண்டியா 7:45 கடந்து மைசூருக்கு 9:10 மணிக்கு சென்றடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகர்கோவில் தாம்பரம் சிறப்பு ரயில். இந்த காணொளி ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேன். நாகர்கோவில் தாம்பரம் இடையே சிறப்பு ரயில்கள் இயக்க அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி நாகர்கோவில் ரயில் நிலையத்தில் இருந்து வருகிற 18, 25 ஆகிய தேதிகளில் இரவு 11:55 மணிக்கு ரயில் புறப்படும். மறுமார்க்கத்தில் தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து 19, 26 ஆகிய தேதிகளில் பகல் 3:30 மணிக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. இதற்கான டிக்கெட் முன்பதிவு நேற்று காலை தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடங்கிவிட்டது.
பார்த்துக்கொள்ளுங்கள். IRCTCயில் பாருங்கள். நெல்லை செங்கல்பட்டு சிறப்பு ரயில். மேலும் திருநெல்வேலி ரயில் நிலையத்திலிருந்து வருகிற ஆகஸ்ட் 13, 18 ஆகிய தேதிகளில் இரவு 10:50 மணிக்கு செங்கல்பட்டு ரயில் நிலையத்திற்கும், மறுமார்க்கத்தில் செங்கல்பட்டு ரயில் நிலையத்திலிருந்து வருகிற 14, 19 ஆகிய தேதிகளில் மாலை 5:55 மணிக்கும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. இந்த ரயிலுக்கான முன்பதிவும் நேற்று காலை தொடங்கிவிட்டது. IRCTC மூலம் இல்லை என்றால் கவுண்டரில் போய் தேவைப்படும் பயணிகள் புக்கிங் செய்து கொள்ளுங்கள். காணொலியை பாருங்கள். பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.